இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் அணியின் புதிய கேப்டன் யார் என்பது குறித்து BCCI இன்று ஆலோசனை நடத்த உள்ளது. இந்தியா இங்கிலாந்து இடையே டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி அடுத்த மாதம் இருபதாம் தேதி தொடங்க உள்ளது. இந்த அணிக்கு ROHIT SHARMA கேப்டனாக அறிவிக்கப்படலாம் என்று தகவல் வெளியான நிலையில், சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக ROHIT SHARMA மற்றும் VIRAT KOHLI அறிவித்தனர். இந்நிலையில் இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் அணியின் புதிய கேப்டனை தேர்வு செய்வது தொடர்பாக BCCI இன்று ஆலோசனை நடத்தவுள்ளது. இதனிடையே கேப்டனாக சுப்மன் கில் மற்றும் துணை கேப்டனாக ரிஷப் பண்ட் தேர்வு செய்யப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் அணியின் புதிய கேப்டன் யார் என்பது குறித்து BCCI இன்று ஆலோசனை நடத்த உள்ளது. இந்தியா இங்கிலாந்து இடையே டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி அடுத்த மாதம் இருபதாம் தேதி தொடங்க உள்ளது. இந்த அணிக்கு ROHIT SHARMA கேப்டனாக அறிவிக்கப்படலாம் என்று தகவல் வெளியான நிலையில், சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக ROHIT SHARMA மற்றும் VIRAT KOHLI அறிவித்தனர். இந்நிலையில் இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் அணியின் புதிய கேப்டனை தேர்வு செய்வது தொடர்பாக BCCI இன்று ஆலோசனை நடத்தவுள்ளது. இதனிடையே கேப்டனாக சுப்மன் கில் மற்றும் துணை கேப்டனாக ரிஷப் பண்ட் தேர்வு செய்யப்படலாம் என்றும் கூறப்படுகிறது.